திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசகப் பெருமானையா திருவடிகள் போற்றி போற்றி. ஒரு சிறிய செய்தி. நமது சிவபித்தன் அறக்கட்டளையின் சார்பாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக விரும்பி திருவாசகம் என்னும் தேனை பருக தயாராக இருப்பவர்கள் கேட்டுக்கொள்வதனால் அவர்களுக்காக திருவாசக புத்தகத்தை அனுப்பி வருகின்றோம். இறைவன் அனுப்புகின்றார், அடியார் பெருமக்கள் பெறுகிறீர்கள். அதனை ஒரு கருவியாக இருந்து இறைவன் அடியேனை செயல்படுத்த வைக்கின்றார். அப்படிங்கும்போது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதில் உயர்திரு எனது குருமாரான இலங்கை ஜெயராஜ் ஐயாவும் அடிக்கடி கூறும் பொழுது என்ன சொல்வார் என்றால், வீடு தவறாமல் ஒவ்வொரு வீட்டிலும் திருக்குறளும் திருவாசகமும் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நிறைய இடங்களில் குறிப்பிட்டு சொல்வார். அவர் சொல்வதற்கேற்றார் போல சில முயற்சிகளை மேற்கொண்டோம். அது நிறைய பலன் கொடுத்தது. இதுவரையிலும் இரண்டாயிரத்தி நூறு நபர்களுக்கு மேலாக அந்த திருவாசக புத்தகத்தை பெற்றிருக்கிறார்கள். இறைவன் அவர்களுக்கு தந்தருளியிருக்கிறார். அப்படிங்கும் போது உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்னும் அடியார் பெருமக்களுக்கு தேவைப்படுகிறது படிப்பதற்கு, நாங்கள் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நமது இணையதளம் சிவபித்தன் இணையதளத்தில் சென்று நீங்கள் பதிந்து கொள்ளுங்கள். கீழே கமெண்ட்ல அல்லது வேற எங்கும் உங்களுடைய முகவரியை வந்துட்டு பதிவு செய்ய வேண்டாம், அது தவிர்க்கப்பட வேண்டியது. நேராக அந்த இணையதளத்தில் போய் வேணால் பதிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக கொஞ்ச நாள் பொறுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா இது பெரிய ஒரு அமைப்பெல்லாம் கிடையாது, இரண்டு நபர்கள் தான். அதனால் ஒவ்வொருத்தருடைய முகவரியும் சரி பார்த்து பின்னர் அனுப்பி வைக்கின்றோம். காரணம் இருக்குது, நிறைய பேர் தவறான முகவரியை தெரியாமல் கொடுத்து விடுகிறார்கள். இன்னும் சில பேர் அந்த எழுத்து பிழையின் காரணமாகவும் சில இடங்களுக்கு போய் சேர மாட்டேங்குது. அதனால் எல்லாத்தையும் அந்த முகவரியை சரிபார்த்த பின்னர் படிப்படியாக அனுப்பி வைத்து கொண்டிருக்கிறோம். அதே தான் தொடரும். அதனால் ஒரு முறை நீங்கள் அதில் பதிந்து விட்டீர்கள் என்றால் உறுதியாக இருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து சேர்ந்துவிடும். அது ஒருவேளை பதினைந்து நாளாகலாம், முப்பது நாளாகலாம், நாற்பத்தி ஐந்து நாளாகலாம். இறைவன் உங்கள் கைக்கு எப்பொழுது கிடைக்க வேண்டும் என்று எண்ணியிருக்கிறாரோ அந்த நேரத்தில் சரியாக ஆனால் வந்து சேர்ந்துவிடும். உங்களுக்கு தேவைப்பட்டாலோ அருகில் உள்ளவர்களுக்கு தேவைப்பட்டாலோ பதிந்து கொள்ளுங்கள். ஆனால் பொறுமையாக இருக்க வேண்டும். இது சேவை மட்டும்தான் என்பதையும் இந்த இடத்துல நாங்கள் இறைவன் தாழ் பணிந்து கூறிக்கொள்கின்றோம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், அடியேனிடம் கூட சில பேர் வினவி இருந்தார்கள், எதற்காக படிக்காதவர்களுக்கும் சேர்த்து அனுப்புகிறீர்கள், அவர்கள் படிப்பார்களா படிக்க மாட்டார்களான்னு தெரியாமல் அதை ஏன் வீணாக்குறீங்க, உண்மையாலுமே படிக்கிறவங்களை தேடி கொண்டு போய் கொடுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி ஒரு சில அடியார் பெருமக்கள் வந்து அடியேனிடம் நேரடியாகவே கேட்டார்கள்.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா போற்றி போற்றி. பெருமானையா போற்றி போற்றி. ஒரு சிறிய செய்தி. சிவபித்தன் அறக்கட்டளை சார்பாக க்காக விரும்பி திருவாசகம் என்னும் தேனை பருக தயாராக இருப்பவர்கள் கேட்பவர்கள் அவர்களுக்காக திருவாசக புத்தகத்தை அனுப்பி வருகின்றோம்.
அடியேன் மனதில் இருப்பது ஒன்றுதான், இன்று அவர்கள் படிக்காமல் இருக்கலாம், நாளையும் அவர்கள் படிக்காமல் இருக்கலாம், ஆனால் திருவாசகம் என்னை என்னும் தேனை பருகுவதற்கு அவர்கள் வம்சத்திலே ஒரு குழந்தை பிறக்கக்கூடும்.
இறைவன் அருள் அடியார் பெருமக்கள் கேட்டிருந்தார்கள். அதனை ஒரு நேரடியாக இறைவன் இறைவன் அடியேனை செயல்படுத்த வைக்கின்றார் அப்படிங்கும்போது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அன்றைய காலகட்டத்தில் இந்த புத்தகம் அந்த குழந்தைக்கு பயன்படட்டும் என்ற ஒரு பார்வையில்தான் யார் அதை விரும்பி கேட்டாலும் அனுப்பி வைத்து கொண்டிருக்கின்றோம்.
இதில்
அவர்கள் படிப்பார்களா மாட்டார்களா என்பதெல்லாம் நமது பார்ப்பது நமது நோக்கம் அல்ல.
எனது குருமாரான இலங்கை ஜெயராஜ் ஐயாவும் அடிக்கடி கூறும்பொழுது சொல்வார், வீடு தவறாமல் ஒவ்வொரு வீட்டிலும் திருக்குறளும் திருவாசகமும் இருக்க வேண்டும் அப்படின்னு நிறைய இடங்களில் குறிப்பிட்டு சொல்வார்.
கண்டிப்பாக அந்த வம்சத்திலே சிவனருள் பெற்ற ஒரு குழந்தை, மாணிக்கவாசக பெருமானுடைய அருள் பெற்ற குழந்தை அங்கு பிறந்து அந்த திருவாசகத்தை படிக்கட்டும் என்ற எண்ணத்தில் தான் கேட்பவர்களுக்கெல்லாம் அதை கொடுத்து கொண்டிருக்கின்றோம்.
அவர் சொல்வதற்கு ஏற்றாற்போல சில முயற்சிகளை அது பலன் கொடுத்தது.
மற்றபடி வாங்குபவர்களே அந்த திருவாசகத்தை பாராயணம் செய்கிறார்கள் என்றால் அடியேனுக்கு அதைவிட மிகுந்த மகிழ்ச்சி வேறு எதுவும் இந்த உலகத்தில் இருக்காது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இதுவரை இரண்டாயிரத்தி நூறு நபர்களுக்கும் மேலாக அந்த திருவாசக புத்தகத்தை பெற்றிருக்கிறார்கள். இறைவன் அவர்களுக்கு தந்தருள் இருக்கிறார் அப்படிங்கும்போது உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகின்றோம்.
கண்டிப்பா இந்த சேவையானது சிவபெருமானுடைய அருளால் தொடரும், தொடரட்டும் என்று நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்கள்.
இன்னும் அடியார் பெருமக்களுக்கு தேவைப்படுகிறது, படிப்பதற்கு நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று ஆசை இருந்தால் நமது இணையதளம் இணையதளத்தில் சென்று
முடிந்த அளவில் தமிழ் பற்று உடையவர்களுக்கு, சிவப்பற்று உடையவர்களுக்கு இதையெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் அடியேனுடைய பெரிய விண்ணப்பம்.
இணையதளத்தில் வேறெங்கும் வந்து பதிவு செய்ய வேண்டாம், அது தவிர்க்கப்பட வேண்டும்.
இறைவனிடம் தினமும் வைப்பதும் அதுதான். நிறைவேறட்டும். ஓம் நம சிவாய.
இணையதளத்தில் போய் வேணாம்.